என் அன்பு மக்களே, கோபம் என்பது நெருப்பைப் போலே, அது உள்ளத்தை காயப்படுத்தி அருகில் இருப்பவர்களையும் சுட்டெரிக்கும். கோபம் எழும்பும் பொழுதே ஒரு நிமிடம் அமைதியாக மூச்சை இழுத்து, உங்கள் இதயத்தில் நான் கொடுத்த அமைதியை நினைவில் கொள்ளுங்கள். பிறரிடம் கடினமாக பேசுவதை விட மென்மையாக பேசுங்கள். மென்மையான வார்த்தைகள் உடைந்த இதயங்களைக் கூட குணப்படுத்தும் சக்தி உடையவை. உங்கள் உள்ளத்தில் எழும் ஒவ்வொரு உணர்வையும் நான் அறிகிறேன். நீங்கள் சிரிப்பதற்கு முன் உங்கள் வேதனையை நான் காண்கிறேன். நீங்கள் கோபமாக மாறுவதற்கு முன் உங்கள் காயங்களை நான் உணர்கிறேன். பல நேரங்களில் உங்களை புரிந்து கொள்ளாதவர்களின் வார்த்தைகள் உங்கள் உள்ளத்தை காயப்படுத்துகின்றன. நீங்கள் மௌனமாக இருந்தாலும் உங்கள் மனம் சத்தமாக அழுகிறது. அந்த அழுகுரலை நான் கேட்கிறேன். கோபம் உங்களை பாதுகாக்க வந்தது போலத் தோன்றலாம், ஆனால் அது உங்களை தனிமைப்படுத்தும் சுவராக மாறிவிடும். நீங்கள் உங்களையே தூரமாக்கிக் கொள்வீர்கள். உங்கள் இதயத்தில் இருந்த மென்மை மங்கத் தொடங்கும். அதனால்தான் நான் உங்களிடம் சொல்லுகிறேன், கோபம் எழும் முன் என் அமைதியை நினைவுகூருங்கள். நான் பூமியில் நடந்த நாட்களிலும் மனிதர்களின் கடினமான வார்த்தைகளைக் கேட்டேன். என்னை நிராகரித்த பார்வைகளையும் சந்தித்தேன். என் மீது குற்றம் சுமத்தப்பட்ட தருணங்களும் இருந்தன. ஆனால் நான் கோபத்தை தேர்ந்தெடுக்கவில்லை, அன்பை தேர்ந்தெடுத்தேன். ஏனெனில் கோபம் உடைக்கும், அன்பு கட்டும் என்பதை நான் அறிவேன். நீங்கள் அநியாயத்தை சந்திக்கும்போது உங்கள் உள்ளம் எரியும். நீங்கள் செய்த நன்மைக்கு பதில் தீமை வந்தால் உங்கள் மனம் கலங்கும். அந்த நேரங்களில் நீங்கள் பேச விரும்பும் வார்த்தைகள் காயப்படுத்தும். ஆனால் என் மக்களே, உங்களை உயர்த்தும் பாதை பழிவாங்கும் பாதை அல்ல. மன்னிக்கும் இதயமே உண்மையான வலிமை. மன்னிப்பு பலவீனமல்ல, அது ஆழமான தைரியம். உங்களை காயப்படுத்தியவர்களை நினைக்கும்போது உங்கள் இதயம் மீண்டும் வலிக்கும். ஆனால் அந்த வலியை நான் குணப்படுத்த முடியும். நீங்கள் மன்னிக்கும் போது நீங்கள் அவர்களை விடுவிப்பதில்லை, உங்களைத்தான் விடுவிக்கிறீர்கள். உங்கள் உள்ளம் அமைதியை ஏங்குகிறது. கோபம் அந்த அமைதியை கொள்ளையடிக்கிறது. நீங்கள் கோபத்தில் பேசும் ஒரு வார்த்தை நீண்ட கால உறவுகளை உடைக்க முடியும். ஆனால் நீங்கள் அமைதியில் பேசும் ஒரு வார்த்தை உடைந்த உறவுகளை மீண்டும் இணைக்க முடியும். நீங்கள் பேசுவதற்கு முன் ஒரு நொடி அமைதியாக இருங்கள். அந்த நொடியிலே என் குரலை நீங்கள் கேட்க முடியும். உங்கள் இதயத்தில் நான் வைக்கும் மென்மையான உணர்வு உங்கள் வார்த்தைகளை மாற்றும். நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் ஒளியின் பிள்ளைகள். உங்கள் வார்த்தைகளும் ஒளியை பரப்ப வேண்டும். உங்கள் பார்வையும் ஆறுதலை அளிக்க வேண்டும். உங்கள் நடையும் அமைதியை விதைக்க வேண்டும். நீங்கள் கோபத்தை விடுவிக்கத் தேர்ந்தெடுத்தால் உங்கள் உள்ளம் இலகுவாகும். நீங்கள் மன்னிப்பைத் தேர்ந்தெடுத்தால் உங்கள் ஆன்மா சுதந்திரமாகவும். நீங்கள் அன்பைத் தேர்ந்தெடுத்தால் என் சந்நிதி உங்களுள் பெருகும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பல சுமைகளை சுமக்கிறீர்கள். அந்த சுமைகளில் ஒன்றாக கோபத்தைச் சேர்க்காதீர்கள். அதை என்னிடம் ஒப்படையுங்கள். உங்கள் இதயத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். அங்கேயே நான் வாசமிருக்கிறேன். நீங்கள் துன்பத்தில் பேசினால் காயம் பெருகும். நீங்கள் அமைதியில் பேசினால் காயம் ஆறும். உங்கள் வார்த்தைகள் விதைகள் போல.
நீங்கள் விதைப்பதுதான் பின்னர் விளையும். உங்கள் குடும்பத்தில், உங்கள் உறவுகளில், உங்கள் நட்புகளில் அமைதியின் விதையை விதையுங்கள். அது மெதுவாக நம்பிக்கையாக வளரும், அன்பாக மலரும். நீங்கள் சோர்ந்து போகும் நாட்களில் கூட கோபத்தை உங்கள் இதயத்தில் தங்கவிடாதீர்கள். இரவு உறங்கச் செல்லும் முன் உங்கள் இதயத்தை சுத்தப்படுத்துங்கள். யார் மீதும் கடின உணர்வை வைத்துக் கொள்ளாதீர்கள். உங்கள் அமைதியை நான் காக்க விரும்புகிறேன். நான் உங்களுக்கு கொடுக்கும் சமாதானம் உலகம் தர முடியாதது. அது உங்கள் உள்ளத்தின் ஆழத்தில் ஊற்றாகப் பாயும். அந்த சமாதானத்தை கோபம் மூடவிடாதீர்கள். நீங்கள் அன்போடு பேசும்போது என் குரல் உங்கள் வார்த்தைகளில் ஒலிக்கும். நீங்கள் மன்னிக்கும் போது என் இரக்கம் உங்கள் இதயத்தில் பெருகும். நீங்கள் அமைதியை தேர்ந்தெடுக்கும் போது என் சந்நிதி உங்கள் வாழ்வை நிரப்பும். என் அன்பு மக்களே, கோபம் ஒரு கணம், அதன் விளைவு நீண்ட காலம். ஆனால் அன்பு ஒரு கணம் விதைக்கப்பட்டாலும் அதன் பலன் தலைமுறைகள் நீளும். உங்கள் இதயத்தை மென்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் பார்வையை கருணையால் நிரப்புங்கள். உங்கள் வார்த்தைகளை அமைதியால் அலங்கரியுங்கள். நீங்கள் கோபத்தை வென்ற நாளே உங்கள் உள்ளம் உண்மையான சுதந்திரத்தை அறியும். நீங்கள் மன்னிப்பை அணைத்த நாளே உங்கள் ஆன்மா ஒளிரும். நான் உங்களோடு இருக்கிறேன், உங்கள் உணர்வுகளின் நடுவிலும். நீங்கள் பேசுவதற்கு முன் என்னை நினைவு கூறுங்கள். நீங்கள் பதிலளிப்பதற்கு முன் என் அமைதியை சுவாசியுங்கள். அப்போது உங்கள் வாழ்க்கை மாற்றப்படும், உங்கள் உறவுகள் குணமடையும், உங்கள் இதயம் இலகுவாகும். என் அன்பு மக்களே, கோபத்தை விடுங்கள், அமைதியைத் தழுவுங்கள், அன்பை விதையுங்கள். நீங்கள் எங்கு சென்றாலும் என் சமாதானம் உங்களை சூழ்ந்திருக்கும். நீங்கள் ஒருபோதும் தனியாக இல்லை. உங்கள் இதயத்தின் அமைதியில் நான் வாழ்கிறேன். என் அன்பு மக்களே, கோபம் என்பது நெருப்பைப் போலே, அது உள்ளத்தை காயப்படுத்தி அருகில் இருப்பவர்களையும் சுட்டெரிக்கும். கோபம் எழும்பும் பொழுதே ஒரு நிமிடம் அமைதியாக மூச்சை இழுத்து உங்கள் இதயத்தில் நான் கொடுத்த அமைதியை நினைவில் கொள்ளுங்கள். பிறரிடம் கடினமாக பேசுவதை விட மென்மையாக பேசுங்கள். மென்மையான வார்த்தைகள் உடைந்த இதயங்களையும் மீண்டும் உயிர்ப்பிக்கக் கூடியவை. நீங்கள் பல நேரங்களில் உங்களுக்குள் எழும் உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியாமல் திணறுகிறீர்கள். ஒருவரின் வார்த்தை, ஒரு பார்வை, ஒரு நினைவு, இவை அனைத்தும் உங்கள் உள்ளத்தில் மறைந்து கிடந்த காயங்களைத் தூண்டுகின்றன. அந்த வேளையில் உங்கள் இதயம் திடீரென கடினமாக மாறுகிறது. உங்கள் மனம் பேசத் தொடங்குகிறது, ஆனால் உங்கள் ஆன்மா அமைதிக்காக ஏங்குகிறது. அந்த அமைதியின் குரலே நான். உங்கள் உள்ளத்தில் கோபம் எழும்போது அது ஒரே நொடியில் உங்கள் நிம்மதியை கொள்ளையடிக்கிறது. நீங்கள் முன்பு அனுபவித்த மகிழ்ச்சியையே மறக்கச் செய்கிறது. உங்களை நேசிக்கும் மனிதர்களிடமிருந்து கூட தூரப்படுத்துகிறது. என் மக்களே, கோபம் உங்களை பாதுகாக்கும் கவசம் அல்ல, அது உங்கள் இதயத்தை மூடும் இருள். நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள், நான் பூமியில் நடந்தபோது என்மீது எறியப்பட்ட கடின வார்த்தைகளையும் நான் கேட்டேன். என்னை துன்புறுத்திய கைகளையும் நான் கண்டேன்.
அநியாயம் என் முன் நின்றது. ஆனாலும் என் உள்ளம் கோபத்தில் எரியவில்லை. ஏனெனில் நான் அறிந்தேன், கோபம் தீயை பெருக்கும், அன்பு தீயை அணைக்கும். நீங்கள் அநியாயத்தைச் சந்திக்கும்போது உங்கள் உள்ளம் நியாயம் வேண்டும் என்று குரலிடும். அந்த குரல் இயல்பானது. ஆனால் பழிவாங்கும் எண்ணம் உங்கள் ஆன்மாவை சோர்வடையச் செய்யும். மன்னிப்பு உங்கள் இதயத்தை விடுவிக்கும். நீங்கள் மன்னிக்கும்போது உங்கள் உள்ளம் சுவாசிக்கத் தொடங்கும். நீங்கள் அன்போடு பேசும்போது என் குரல் உங்கள் வார்த்தைகளில் ஒலிக்கும். நீங்கள் மன்னிக்கும்போது என் இரக்கம் உங்கள் இதயத்தில் பெருகும். நீங்கள் அமைதியைத் தேர்ந்தெடுக்கும்போது என் சந்நிதி உங்கள் வாழ்வை நிரப்பும். கோபம் ஒரு கணம், அதன் விளைவு நீண்டது. ஆனால் அன்பு ஒரு கணம் விதைக்கப்பட்டாலும் அதன் பலன் தலைமுறைகள் நீளும். உங்கள் இதயத்தை மென்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் பார்வையை கருணையால் நிரப்புங்கள். உங்கள் வார்த்தைகளை அமைதியால் அலங்கரியுங்கள். நீங்கள் கோபத்தை வென்ற நாளே உங்கள் உள்ளம் சுதந்திரத்தை அறியும். நீங்கள் மன்னிப்பை அணைத்த நாளே உங்கள் ஆன்மா ஒளிரும். உங்கள் வாழ்க்கையில் சிலர் உங்களை ஆழமாக காயப்படுத்தியிருக்கலாம். நீங்கள் மறக்க முயன்றாலும் அந்த நினைவுகள் மீண்டும் எழுகின்றன. அந்த வேதனை உங்கள் இதயத்தில் நெருப்பைப் போல எரிகிறது. என் மக்களே, அந்த நெருப்பை என்னிடம் ஒப்படையுங்கள். நான் அதை அமைதியாக மாற்றுவேன். நீங்கள் பேசும் வார்த்தைகள் உங்கள் உள்ளத்தின் பிரதிபலிப்பு. கோபத்தில் பேசும் வார்த்தைகள் காயங்களை ஆழப்படுத்தும். அமைதியில் பேசும் வார்த்தைகள் காயங்களை ஆற்றும். உங்கள் நாவு உடைக்கும் ஆயுதமாக அல்ல, குணப்படுத்தும் கருவியாக இருக்க வேண்டும். நீங்கள் பேசுவதற்கு முன் ஒரு நொடி அமைதியாக இருங்கள். அந்த அமைதியில் என் குரல் உங்களை வழிநடத்தும். உங்கள் பதில் மாறும். உங்கள் உறவு காப்பாற்றப்படும். உங்கள் வீட்டில் அமைதி நிலைக்க வேண்டும் என்றால் உங்கள் இதயத்தில் அமைதி நிலைக்க வேண்டும். உங்கள் இதயம் அமைதியாக இருந்தால் உங்கள் வார்த்தைகள் மென்மையாகும். உங்கள் வார்த்தைகள் மென்மையாக இருந்தால் உங்கள் உறவுகள் வலுவாகும். நீங்கள் கோபத்தை பிடித்துக் கொண்டிருப்பது நெருப்பை கையில் பிடித்துக் கொண்டு மற்றவரை எரிய முயல்வதைப் போன்றது. எரிவது முதலில் உங்கள் கைகளே. அதனால் விடுங்கள். உங்களை எரிக்க விடாதீர்கள். நீங்கள் சோர்வடைந்த நாட்களில் கோபம் எளிதாக எழும். மனம் களைத்தால் பொறுமை குறையும். அதனால் ஓய்வெடுக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் ஆன்மா அமைதியில் புதுப்பிக்கப்படட்டும். நான் உங்களுக்கு கொடுக்கும் சமாதானம் சூழ்நிலைகளால் மாறாதது. அது உள்ளாழத்தில் வேரூன்றும் அமைதி. அந்த அமைதியை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். கோபம் அதை கொள்ளையடிக்க விடாதீர்கள். நீங்கள் அன்போடு பேசும்போது என் குரல் உங்கள் வார்த்தைகளில் ஒலிக்கும். நீங்கள் மன்னிக்கும்போது என் இரக்கம் உங்கள் இதயத்தில் பெருகும். நீங்கள் அமைதியை தேர்ந்தெடுக்கும் போது என் சந்நிதி உங்கள் வாழ்வை நிரப்பும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விதைக்கும் உணர்வுகளே பின்னர் விளையும். கோபத்தை விதைத்தால் தூரம் விளையும். அன்பை விதைத்தால் இணைப்பு விளையும். அமைதியை விதைத்தால் நிம்மதி விளையும். நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் இதயம் என் வாசஸ்தலம். அதை கடினமாக்காதீர்கள். மென்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். நான் அங்கே வசிக்க விரும்புகிறேன். உங்கள் கண்ணீரை நான் அறிகிறேன். கோபத்தின் பின்னால் மறைந்திருக்கும் வேதனையை நான் பார்க்கிறேன். நீங்கள் கோபமாகத் தோன்றினாலும் உண்மையில் நீங்கள் காயமடைந்தவர்கள். அந்த காயத்தை நான் குணப்படுத்துவேன். நீங்கள் மன்னிக்கத் தீர்மானிக்கும் நாளே உங்கள் ஆன்மா சங்கிலிகளிலிருந்து விடுதலை பெறும். நீங்கள் அன்பை தேர்ந்தெடுக்கும் நாளே உங்கள் இதயம் ஒளிரும். நீங்கள் யார் மீதும் கடின உணர்வுடன் உறங்கச் செல்லாதீர்கள்.
இரவு வரும் முன் உங்கள் இதயத்தை சுத்தப்படுத்துங்கள். அமைதியில் உறங்குங்கள். உங்கள் ஆன்மா ஓய்வெடுக்கும். நீங்கள் அன்பை தேர்ந்தெடுத்தால் உங்கள் சுற்றிலும் ஒளி பெருகும். உங்கள் பார்வை கருணையாகும். உங்கள் இருப்பு ஆறுதலாகும். என் அன்பு மக்களே, கோபம் ஒரு கண நேரம், அதன் காயம் நீண்ட காலம். ஆனால் அன்பு ஒரு கணம் விதைக்கப்பட்டாலும் அதன் நிழல் தலைமுறைகள் நீளும். நீங்கள் அமைதியை தழுவுங்கள். உங்கள் இதயத்தை கருணையால் நிரப்புங்கள். உங்கள் வார்த்தைகளை மென்மையால் அலங்கரியுங்கள். நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் உணர்வுகளின் நடுவிலும் நீங்கள் மூச்சை இழுக்கும் ஒவ்வொரு தருணத்திலும் என் அமைதி உங்களுள் பாயட்டும். கோபத்தை விடுங்கள், மன்னிப்பை அணைத்துக் கொள்ளுங்கள், அன்பை விதையுங்கள். அப்போது உங்கள் வாழ்க்கை குணமடையும், உங்கள் உறவுகள் புதுப்பிக்கும், உங்கள் ஆன்மா இலகுவாகும். நீங்கள் ஒருபோதும் தனியாக இல்லை. உங்கள் இதயத்தின் அமைதியில் நான் வாழ்கிறேன். என் அன்பு மக்களே, கோபம் என்பது நெருப்பைப் போலே, அது உள்ளத்தை காயப்படுத்தி அருகில் இருப்பவர்களையும் சுட்டெரிக்கும். கோபம் எழும்பும் பொழுதே ஒரு நிமிடம் அமைதியாக மூச்சை இழுத்து உங்கள் இதயத்தில் நான் கொடுத்த அமைதியை நினைவில் கொள்ளுங்கள். பிறரிடம் கடினமாக பேசுவதை விட மென்மையாக பேசுங்கள். மென்மையான வார்த்தைகள் உடைந்த ஆன்மாக்களையும் மீண்டும் உயிர்ப்பிக்கக் கூடியவை. உங்கள் உள்ளத்தின் ஆழத்தில் என்னென்ன உணர்வுகள் மறைந்து கிடக்கின்றன என்பதை நான் அறிகிறேன். நீங்கள் வெளியில் அமைதியாகத் தோன்றினாலும் உள் உலகில் பல போராட்டங்கள் நடைபெறுகின்றன. சில நினைவுகள் உங்களை திடீரென காயப்படுத்துகின்றன. சில வார்த்தைகள் மீண்டும் மீண்டும் உங்கள் மனதில் ஒலிக்கின்றன. அந்த ஒலிகள் உங்கள் அமைதியை குலைக்கின்றன. அந்த நேரங்களில் நீங்கள் தனியாக இல்லை. உங்கள் அமைதிக்குள் நான் நிற்கிறேன். கோபம் எழும் தருணம் மிகவும் சிறியது, ஆனால் அதன் விளைவு நீண்டது. ஒரு கணத்தில் பேசப்பட்ட கடினமான வார்த்தை பல வருடங்களாக கட்டப்பட்ட உறவைக் கூட உடைக்க முடியும். அதனால்தான் நான் உங்களிடம் கூறுகிறேன், பேசுவதற்கு முன் இதயத்தை கேளுங்கள். உங்கள் இதயம் கடினமாக இருந்தால் மௌனமாக இருங்கள். உங்கள் இதயம் மென்மையாக இருந்தால் பேசுங்கள். நீங்கள் அனுபவித்த அநியாயங்களை நான் மறந்துவிடவில்லை. உங்களை தவறாக புரிந்து கொண்டவர்களையும் நான் கண்டிருக்கிறேன். நீங்கள் செய்த நன்மையை மறந்தவர்களையும் நான் அறிகிறேன். ஆனாலும் என் மக்களே, நீங்கள் உங்கள் உள்ளத்தை கசப்பால் நிரப்ப வேண்டாம். கசப்பு உங்கள் ஆன்மாவை மெதுவாக சோர்வடையச் செய்யும். நான் நடந்த பாதையில் அநியாயம் இருந்தது. என் மீது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. என்னை இகழ்ந்த குரல்களும் இருந்தன. என்னை காயப்படுத்த முயன்ற கைகளும் இருந்தன. ஆனால் நான் கோபத்தை வளர்க்கவில்லை. நான் மன்னிப்பை விதைத்தேன். ஏனெனில் மன்னிப்பு மனிதர்களை மட்டுமல்ல, இதயங்களையும் விடுவிக்கும் என்பதை நான் அறிவேன். உங்கள் இதயத்தில் எழும் கோபம் பல நேரங்களில் வேதனையின் மறைமுகம். நீங்கள் காயமடைந்ததால் தான் கோபமாகிறீர்கள். நீங்கள் மதிக்கப்படவில்லை என்று உணர்ந்ததால் தான் கடினமாகிறீர்கள். ஆனால் அந்த காயத்தை குணப்படுத்துவது கோபம் அல்ல, கருணை. நீங்கள் உங்களை காயப்படுத்தியவர்களை நினைக்கும்போது உங்கள் உள்ளம் சுருங்கும். அந்த சுருக்கத்தை நான் விரிக்க விரும்புகிறேன். உங்கள் இதயத்தை மீண்டும் சுவாசிக்கச் செய்ய விரும்புகிறேன். அதற்கான திறவுகோல் மன்னிப்பு. மன்னிப்பு என்பது நடந்ததை மறப்பது அல்ல, அந்த வேதனை உங்களை கட்டுப்படுத்தாமல் விடுவது. நீங்கள் மன்னிக்கும்போது உங்கள் ஆன்மா சங்கிலியிலிருந்து விடுபடும். நீங்கள் அமைதியை அனுபவிக்கத் தொடங்குவீர்கள். நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு விதை.
கோபத்தில் விதைத்தால் காயம் விளையும், அமைதியில் விதைத்தால் ஆறுதல் விளையும், அன்பில் விதைத்தால் ஆசீர்வாதம் விளையும். உங்கள் வீட்டில் நீங்கள் பேசும் வார்த்தைகள் சுவர்களைத் தாண்டி இதயங்களில் பதிகின்றன. உங்கள் குரலின் கடினம் குழந்தைகளின் மனதை காயப்படுத்தலாம். உங்கள் மென்மை அவர்களின் ஆன்மாவை பாதுகாக்கலாம். நீங்கள் சோர்வடைந்த நேரங்களில் கோபம் வேகமாக எழும். மனம் களைப்பிலிருந்தால் பொறுமை குறையும். அதனால் உங்கள் ஆன்மாவுக்கு ஓய்வு அளியுங்கள். அமைதியில் உட்காருங்கள். என் சந்நிதியை உணருங்கள். உங்கள் சுவாசம் மெதுவாகும். உங்கள் கோபம் தணியும். நான் உங்களுக்கு அளிக்கும் சமாதானம் வெளிப்புற சூழ்நிலைகளால் உடைக்க முடியாதது. அது உள்ளாழத்தில் வேரூன்றும். நீங்கள் அதை காக்க வேண்டும். கோபம் அதை மூடவிடாதீர்கள். நீங்கள் அன்போடு பேசும்போது உங்கள் வார்த்தைகளில் என் ஒளி ஒலிக்கும். நீங்கள் கருணையோடு நடக்கும்போது என் இதயம் உங்களுள் பிரதிபலிக்கும். நீங்கள் பழிவாங்க நினைக்கும் தருணங்களில் கூட ஒரு நொடி என்னை நினைவு கூறுங்கள். உங்கள் எண்ணம் மாறும். உங்கள் இதயம் இலகுவாகும். உங்கள் வாழ்க்கை ஒரு போராட்டம் மட்டுமல்ல, அது ஒரு சாட்சி. நீங்கள் கோபத்தை வென்றால் பிறருக்கும் அமைதியின் பாதை திறக்கும். நீங்கள் மன்னித்தால் பிறருக்கும் விடுதலை கிடைக்கும். உங்கள் இதயம் கடினமாக மாறத் தொடங்கும்போது உடனே அதை மென்மையாக்குங்கள். உங்கள் கண்ணீரை அடக்க வேண்டாம், அது குணமடையும் வழி. உங்கள் வேதனையை என்னிடம் ஒப்படையுங்கள், அது சுமையாக இருக்காது. நீங்கள் இரவில் உறங்கச் செல்லும் முன் உங்கள் இதயத்தை ஆய்வு செய்யுங்கள். யார் மீதும் கடின உணர்வு இருந்தால் அதை விடுங்கள். அமைதியுடன் உறங்குங்கள். உங்கள் ஆன்மா புதுப்பிக்கும். நீங்கள் ஒளியின் பிள்ளைகள். உங்கள் இருப்பு காயப்படுத்த அல்ல, குணப்படுத்த. உங்கள் பார்வை குற்றம் காண அல்ல, கருணை காண. உங்கள் வார்த்தை உடைக்க அல்ல, இணைக்க. நீங்கள் கோபத்தை விடும் தருணமே உங்கள் ஆன்மா உயரத் தொடங்கும். நீங்கள் மன்னிப்பை அணைக்கும் தருணமே உங்கள் உள்ளம் ஒளிரத் தொடங்கும். நான் உங்கள் உணர்வுகளின் நடுவிலும் இருக்கிறேன். நீங்கள் மூச்சை இழுக்கும் ஒவ்வொரு தருணத்திலும் என் அமைதி உங்களுள் பாயட்டும். கோபத்தைத் தழுவாதீர்கள், அது உங்கள் இதயத்தின் வாசலை மூடும். அமைதியைத் தழுவுங்கள், அது என் சந்நிதியை உங்களுள் நிரப்பும். உங்கள் வாழ்க்கை குறுகிய தருணங்களின் கூட்டுத்தொகை. அந்த தருணங்களை காயத்தால் நிரப்பாதீர்கள், அன்பால் நிரப்புங்கள். நீங்கள் எங்கு சென்றாலும் உங்கள் இருப்பு ஆறுதலாக இருக்கட்டும். உங்கள் குரல் நிம்மதியாக இருக்கட்டும். உங்கள் பார்வை கருணையாக இருக்கட்டும். நீங்கள் அன்பை விதைத்தால் உங்கள் சுற்றிலும் சமாதானம் மலரும். நீங்கள் அமைதியை விதைத்தால் உங்கள் குடும்பம் நிம்மதியாகும். நீங்கள் மன்னிப்பை விதைத்தால் உங்கள் தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்படும். என் அன்பு மக்களே, கோபம் உங்களை சுடும் நெருப்பு, அன்பு உங்களை காக்கும் ஒளி. எந்த ஒன்றை தேர்ந்தெடுப்பது உங்கள் கையில். நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் இதயம் அமைதியாகும் வரை நான் காத்திருக்கிறேன். உங்கள் காயம் ஆறும் வரை நான் தாங்குகிறேன். நீங்கள் ஒருபோதும் தனியாக இல்லை. உங்கள் இதயத்தின் மென்மையான அமைதியில் நான் வாழ்கிறேன். என் அன்பு மக்களே, கோபம் என்பது நெருப்பைப் போலே, அது உள்ளத்தைக் காயப்படுத்தி அருகில் இருப்பவர்களையும் சுட்டெரிக்கும். கோபம் எழும்பும் பொழுதே ஒரு நிமிடம் அமைதியாக மூச்சை இழுத்து உங்கள் இதயத்தில் நான் கொடுத்த அமைதியை நினைவில் கொள்ளுங்கள். பிறரிடம் கடினமாக பேசுவதை விட மென்மையாக பேசுங்கள். மென்மையான வார்த்தைகள் காயங்களைத் திறக்க அல்ல, குணப்படுத்தத்தான் பிறந்தவை.
உங்கள் உள்ளத்தின் ஆழத்தில் அடங்கிக் கிடக்கும் வேதனைகளை நான் அறிகிறேன். பல நேரங்களில் கோபம் என்பது உண்மையான உணர்வு அல்ல, அது மறைந்திருக்கும் காயத்தின் வெளிப்பாடு. நீங்கள் காயமடைந்ததால்தான் கடினமாகிறீர்கள். நீங்கள் கேட்கப்படவில்லை என்று உணர்ந்ததால்தான் உங்கள் குரல் உயர்கிறது. ஆனால் என் மக்களே, உங்கள் காயத்திற்கு மருந்து கோபமல்ல, கருணை. நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள், ஒரு காயம் காயத்தால் குணமடையாது, அது மென்மையால் மட்டுமே ஆறும். நீங்கள் கடினமாக பதிலளித்தால் காயம் பெருகும். நீங்கள் அமைதியில் பதிலளித்தால் காயம் மெதுவாக மூடும். நான் உங்களுக்குச் சொல்லுகிறேன், நீங்கள் கோபப்படாமல் இருந்ததற்காக பலவீனர்கள் அல்ல. நீங்கள் பதிலளிக்காமல் அமைதியாக இருந்ததற்காக தோல்வியடைந்தவர்கள் அல்ல. அமைதி என்பது தைரியத்தின் உயர்ந்த வடிவம். நீங்கள் அநியாயத்தைச் சந்திக்கும்போது உங்கள் இதயம் தீப்பிடிக்கும். அந்த நெருப்பை உடனே என்னிடம் ஒப்படையுங்கள். நான் அதை ஒளியாக மாற்றுவேன். நீங்கள் பழிவாங்க நினைத்தால் இருள் பெருகும். நீங்கள் மன்னித்தால் ஒளி பெருகும். உங்கள் வார்த்தைகள் விதைகள் போல. நீங்கள் கோபத்தில் விதைத்தால் பின்னர் வருத்தம் அறுப்பீர்கள். நீங்கள் அமைதியில் விதைத்தால் நிம்மதி அறுப்பீர்கள். நீங்கள் அன்பில் விதைத்தால் ஆசீர்வாதம் அறுப்பீர்கள். உங்கள் குடும்பத்தில், உங்கள் உறவுகளில், உங்கள் நட்புகளில் நீங்கள் விதைக்கும் உணர்வே வளர்கிறது. உங்கள் குரலின் மென்மை உங்கள் இல்லத்தின் அமைதியை நிர்ணயிக்கிறது. நீங்கள் கோபத்தில் பேசும் ஒரு நொடி குழந்தைகளின் மனதில் நீண்ட கால சுவடுகளை விடும். ஆனால் நீங்கள் அன்போடு பேசும் ஒரு நொடி அவர்களின் ஆன்மாவில் பாதுகாப்பை விதைக்கும். நீங்கள் சோர்வடைந்த நாட்களில் உங்கள் பொறுமை குறையும். அந்த நேரங்களில் பேசுவதற்கு முன் ஓய்வெடுக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் சுவாசத்தை மெதுவாக்குங்கள். உங்கள் உள்ளத்தில் என் அமைதியை உணருங்கள். நான் உங்களுக்கு அளிக்கும் சமாதானம் வெளிப்புற சூழ்நிலைகளால் உடையாதது. அது உள் ஆழத்தில் ஊற்றாக பாயும். அந்த சமாதானத்தை காக்குங்கள். கோபம் அதை மறைக்க விடாதீர்கள். நீங்கள் மன்னிக்க முடியாது என்று நினைக்கும் தருணங்கள் வரும். நினைவுகள் மீண்டும் எழும். வலி மீண்டும் உண்டாகும். ஆனால் மன்னிப்பு என்பது உணர்வின் செயல் அல்ல, தீர்மானத்தின் செயல். நீங்கள் தீர்மானித்தால் நான் உங்களுக்கு வலிமை தருவேன். நீங்கள் உங்கள் இதயத்தை கடினப்படுத்தத் தொடங்கும் முன் அதை என்னிடம் ஒப்படையுங்கள். நான் அதை மென்மையாக்குவேன். நீங்கள் கோபத்தை பிடித்துக் கொண்டிருப்பது நெருப்பை கையில் பிடித்து மற்றவரை எரிய முயல்வதைப் போன்றது. எரிவது முதலில் உங்கள் உள்ளமே. அதனால் விடுங்கள், உங்களை எரிக்க விடாதீர்கள். நீங்கள் இரவில் உறங்கச் செல்லும் முன் உங்கள் இதயத்தை ஆய்வு செய்யுங்கள். யார் மீதும் கடின உணர்வு இருந்தால் அதை விடுங்கள். அமைதியோடு உறங்குங்கள். உங்கள் ஆன்மா புதுப்பிக்கும். நீங்கள் அன்பை தேர்ந்தெடுத்தால் உங்கள் சுற்றிலும் ஒளி பெருகும். உங்கள் பார்வை கருணையாகும். உங்கள் இருப்பு ஆறுதலாகும். நீங்கள் கோபத்தை வெல்லும் போது நீங்கள் பிறரையும் குணப்படுத்தத் தொடங்குவீர்கள். உங்கள் அமைதி பிறரின் குழப்பத்தை தணிக்கும். உங்கள் மென்மை பிறரின் காயத்தை ஆற்றும். நீங்கள் ஒளியின் பிள்ளைகள். உங்கள் வார்த்தைகள் ஒளியை பரப்ப வேண்டும். உங்கள் பார்வை நம்பிக்கையை அளிக்க வேண்டும். உங்கள் நடத்தை கருணையை பிரதிபலிக்க வேண்டும். நீங்கள் பழிவாங்க நினைக்கும் தருணத்தில் ஒரு நொடி என்னை நினைவு கூறுங்கள். உங்கள் இதயம் மெதுவாக மாறும். உங்கள் கோபம் தணியும். நீங்கள் அமைதியை தேர்ந்தெடுத்தால் உங்கள் வாழ்க்கை இலகுவாகும். நீங்கள் மன்னிப்பை தேர்ந்தெடுத்தால் உங்கள் ஆன்மா சுதந்திரமாகும். நீங்கள் அன்பை விதைத்தால் உங்கள் தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்படும். உங்கள் வார்த்தைகளின் மென்மை உங்கள் குடும்பத்தின் எதிர்காலத்தை வடிவமைக்கும். என் அன்பு மக்களே, கோபம் ஒரு கணம், அதன் காயம் நீண்டது. ஆனால் அன்பு ஒரு கணம் விதைக்கப்பட்டாலும் அதன் நிழல் தலைமுறைகள் நீளும்.
உங்கள் இதயத்தை மென்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் குரலை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் பார்வையை கருணையால் நிரப்புங்கள். நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் உணர்வுகளின் நடுவிலும், நீங்கள் மூச்சை இழுக்கும் ஒவ்வொரு தருணத்திலும் என் அமைதி உங்களுள் பாயட்டும். கோபத்தை விடுங்கள், மன்னிப்பை அணைத்துக் கொள்ளுங்கள், அன்பை விதையுங்கள். அப்போது உங்கள் வாழ்க்கை குணமடையும், உங்கள் உறவுகள் புதுப்பிக்கும், உங்கள் ஆன்மா இலகுவாகும். நீங்கள் ஒருபோதும் தனியாக இல்லை. உங்கள் இதயத்தின் அமைதியில் நான் வாழ்கிறேன். என் அன்பு மக்களே, கோபம் என்பது நெருப்பைப் போலே, அது உள்ளத்தை காயப்படுத்தி அருகில் இருப்பவர்களையும் சுட்டெரிக்கும். கோபம் எழும்பும் பொழுதே ஒரு நிமிடம் அமைதியாக மூச்சை இழுத்து, உங்கள் இதயத்தில் நான் கொடுத்த அமைதியை நினைவில் கொள்ளுங்கள். பிறரிடம் கடினமாக பேசுவதை விட மென்மையாக பேசுங்கள். மென்மையான வார்த்தைகள் காயங்களை ஆற்றும் மருந்தாக மாறும். உங்கள் உள்ளத்தில் சில நேரங்களில் திடீரென எழும் கடின உணர்வுகளை நான் அறிகிறேன். நீங்கள் அப்படி பேச நினைக்காத போதிலும் காயத்தின் வேதனை உங்கள் வார்த்தைகளை மாற்றிவிடுகிறது. ஆனால் என் மக்களே, உங்கள் காயம் உங்கள் குரலை நிர்ணயிக்க வேண்டாம். உங்கள் உள்ளத்தில் நான் வைத்த அமைதிதான் உங்கள் பதிலை வழிநடத்தட்டும். நீங்கள் கோபத்தை தழுவும்போது உங்கள் ஆன்மா சோர்வடைகிறது. நீங்கள் மன்னிப்பை தழுவும்போது உங்கள் உள்ளம் இலகுவாகிறது. நீங்கள் அன்பை தேர்ந்தெடுக்கும் போது என் சந்நிதி உங்களுள் விரிகிறது. நீங்கள் யாரிடமும் கடினமாக நடந்து கொண்டிருந்தால் இன்று திரும்பிப் பாருங்கள். மென்மையான வார்த்தை பேசுங்கள். உடைந்த உறவை இணைக்குங்கள். அன்பு எப்போதும் தாமதமாக வராது, அது குணப்படுத்தும் நேரத்திலேயே வரும். நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் இதயம் என் வாசஸ்தலம். அதை கோபத்தால் நிரப்பாதீர்கள், அமைதியால் அலங்கரியுங்கள். நீங்கள் அமைதியை தேர்ந்தெடுத்தால் உங்கள் வாழ்வு ஒளிரும். நீங்கள் மன்னிப்பை தேர்ந்தெடுத்தால் உங்கள் ஆன்மா சுதந்திரமாகும். நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் சுவாசத்தின் மென்மையிலும் உங்கள் இதயத்தின் அமைதியிலும் நீங்கள் ஒருபோதும் தனியாக இல்லை.